வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/3/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். யாராவது நேற்று பார்க்காதவங்க போய் பாருங்கள். நேற்று சூப்பராக கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து என்ன கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து 6 மணி ஷோவில் 570 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நம்ம 0 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 0 570 இதான் வந்து நமக்கு நேற்று 6 மணிக்கு அடிக்கப்பட்ட ஷோ. இது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம 0வையும் 7 நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருப்போம். நீங்கள் போய் பாருங்கள், மறுபடியும் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர்ட்ட சூப்பராக கொடுத்துருக்கோம். 5 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் இங்கே கொடுத்தோம். அதே மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்லேயே நம்ம என்ன கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு 8ஆம் நம்பர் வரணும், அதே மாதிரி 5ஆம் நம்பர் வரணும்னு கொடுத்தா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சொன்னது பொய்யா இருந்தால் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் இப்படி தான் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள். சரிங்களா? சூப்பராக கொடுத்துருக்க ரெண்டு நம்பருமே உங்களுக்கு அருமையான ஒரு மெத்தடில் வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி காலையில் கொடுக்குற நம்பர் என்ன கொடுத்தாங்க, 177, அதே மாதிரி 444. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கொடுத்த நம்பரு. இந்த நம்பரை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு 8 மணி ஷோ, 6 மணி ஷோ ரொம்ப ரொம்ப நாளைக்கு 6 மணி, இன்றைக்கி 6 மணி ஷோவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்கலாம். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 11 நாளாக இருக்குது, பி போர்டில் 3, 7 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 8, சி போர்டில் உங்களுக்கு 50 நாளாக வராமல் நிற்கிது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, பி போர்டில் 6, சி போர்டில் 6. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 18, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, 18 18 13. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் 9, சி போர்டில் 4. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, 7, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 0, சி போர்டில் 12. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 4, சி போர்டில் 18. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு 7. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 12, சி போர்டில் 5. இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருதுன்றதை மெயினாக பாருங்கள். சரிங்களா? ஓகே, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பருங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 5. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படிங்க 7க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பசலாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றது மெயினாக பாருங்கள். இருந்த எடுத்துங்க 568, 5 6 8, 568 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி தான் எனக்கு காமிக்குது. 568னா எனக்கு 5 6 8 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும். இந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பரையும் நம்ம ஆறாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த மாதிரி மெத்தட்ஸில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? எட்டாம் நம்பர் இங்கே எப்படி பாருங்க. சரிங்களா? இந்த பக்கம் உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பி போர்டை பொறுத்த வரைக்கும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அப்படி தான் காமிக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அப்படி தான் எனக்கு காமிக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்தீங்கன்னா பி போர்டு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான் பாருங்க. 5 6 8 அப்படின்னு கொடுக்குறோம். 568ங்கிற நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வச்சிருக்கீங்க வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானு கேட்டால் இல்லை, ஒரு 5 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் இல்லை, ஒரு 3 நாளாக பெண்டிங்கு. 8ஆம் நம்பர் வேணால் ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு. செகண்ட் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஏதாவது வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் சின்ன சின்ன நம்பராக தான் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு செகண்ட் கேட்டகரி வைஸில் வருது. வந்தால் 7க்கு 5ன்னு வரணும், இல்லை 7க்கு 2ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட் தான். சரிங்களா? 7க்கு 2ன்னு வந்தாலும் சரி, 7க்கு 2 5ன்னு வந்தாலும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோன்னா, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். என்ன கணக்குங்க, 3க்கு 4 வருமானா கண்டிப்பாக அப்படி தான் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 3க்கு 4ங்கிறது, 4க்கு 3ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும். நீங்கள் அப்படி எடுக்கக்கூடாது. நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ 6 மணி ரிசல்ட் 7க்கு 3ங்கிற நம்பர் கணக்கு வச்சுக்கோங்க. புரியுதுங்க? 5க்கு 5 ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும், 6க்கு 7, 8க்கு 0 அப்படிங்கிற நம்பர் இப்படி கணக்கு வச்சு பாருங்கள், சூப்பராக வரும். சரிங்களா? அதே மாதிரி 5க்கு 2, 5க்கு 3 அதே மெத்தட் தான். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 0க்கு 1 அந்த கணக்கில் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்படி தான் வருது. இதை நினச்சி நம்ம ஆல் போர்டு கொடுக்குறோம். 568ன்னு வரணும், இல்லைன்னா 123. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது 6 மணிக்கு ரிசல்ட்டு. 6 மணிக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியே ஃபேவரபுளாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி தான் வருது. இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்க அப்படின்னா இதுதான் பேசிக்காக நமக்கு வரணும். 600 568ங்கிற நம்பர்கள் அதுக்குள்ளே கொஞ்சம் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஃபேவரபுள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதை தாண்டி தான் வருதா 2ஆம் நம்பர் வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் வரணும். இதுதான் தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து 6 மணி ஷோவில் நமக்கு தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணிக்கு நமக்கு என்னங்க வருது? 8 மணிக்கு நமக்கு நேற்று மாதிரி இன்றைக்கி வருங்களா அப்படின்னு பார்ப்போம். எப்படி வருதுன்னா இப்போ வந்து 8 மணி ரிசல்ட்டு 900 295 21 இது ஃபஸ்ட்டு. செகண்டு 883 85. சரிங்களா? இதான் நமக்கு 8 மணிக்கு அடித்தாங்க. அந்த 8 மணி ரிசல்ட்டை நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நமக்கு ஏ போர்டு என்னங்க வருது? ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக ஏ போர்டு வந்து என்ன வரும்னா, இதில் எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கணும். ஏன்னா 3க்கு 8 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் இப்படி பார்க்காதீங்க, இப்படி பாருங்கள். சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 3, 3க்கு 8 அதே மெத்தடு திரும்ப வந்து 3க்கு 8 அப்படி கணக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வரலன்னு என்ன வருங்க, 2ஆம் நம்பராக அது வரும். சரிங்களா? பக்கம் பக்கமாக அடிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், 3ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராவில் 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அதை பேச வச்சது. ஏன்னா ஒரு ட்ரா பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுறாங்கன்னா ரெண்டு ட்ரா ஒரே மாதிரி வர மாதிரி ஆடுறாங்க. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொன்னால் ரெண்டு ட்ரா ஒரே மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் எப்படியா இருந்தாலும் நீங்கள் இந்த ரெண்டு நம்பர் அடித்து முடிச்சுட்டு வரையில உங்களுக்கு இந்த நம்பர் தான் வந்து விழுகும். சரிங்களா? 8 மணி டு 8 மணி ஒரே மாதிரி வந்து விழுந்து 4 3 ட்ரா தள்ளி நமக்கு வந்து விழுகிறதுனால நமக்கு அந்த மாதிரி தான் வரும். 3 ட்ரானா 2 ட்ரா தள்ளி வந்து விழுகும். சரிங்களா? அப்படி இது வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னும் சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான ஃபேவர். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் வருது, 8க்கு 5. எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கு பேசிக் கான்செப்டில் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதை தாண்டி வரணும் அப்படின்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேவர் தான். ஏன்னா உங்களுக்கு 8க்கு 6ங்கிறது கொஞ்சம் ஃபேராக வரும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நம்ம நினைக்கிறோம் 85ன்னு வரலாம். 85க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 85 இருக்குன்னா திரும்ப வருங்க மேலே கொடுத்துருக்காங்களே 85 இருக்குல்ல, 385. அதை ஃபஸ்ட்டு 85ஆக கூட மாற்றி கொடுக்கலாம். இல்லை அதை விட சின்ன நம்பர் 26 அப்படிங்கிற அதை மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறது மெயினாக பாருங்கள். 26 85 ஏபியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வரக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் எனக்கு 9 நம்பர் மட்டும் தான் டவுட்டு. ஏன் 9 நம்பர் டவுட்னா 9 நம்பர் நமக்கு வரணும். இன்றைக்கி இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 9 நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் வந்து 5க்கு 9ன்னு வரல. ஏன்னா சின்ன நம்பர் தான் வந்துட்டு பெரிய நம்பர் வரல. கண்டிப்பாக இந்த ஷோவில் இந்த நமக்கு 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 385 தானே. அப்போ இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கு தான் போகும், சின்ன நம்பர் போகாது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் 859 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 859. ஏன்னா எட்டாம் நம்பர் 9, எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரிப்பீட் ஆகும். புதுசாக ஏதாவது உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா 9ஆம் நம்பர் கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. இது தாண்டி வேறு ஏதாவது வரணும் அப்படின்னா 7 நம்பர் வரலாம். இது எனக்கு இப்படி வரணும் பாருங்கள். 859ன்னு வரலாம். 267 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 267க்கு என்ன முகாந்திரம் அப்படின்னா எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மேலே என்ன இருக்குது, 9 நாளாக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் 26 நாளாக பெண்டிங். இங்கே பாருங்கள், 26 நாளாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் 9 நாளாக பெண்டிங். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு 7 நாளாக பெண்டிங். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்தோம்னா நம்ம ஆல் போர்டு கொடுக்குற நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி ஆல் நம்பர் இதில் 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஃபஸ்ட்டு எனக்கு அதான் யோசிக்கிறேன். 9 நம்பர் வருது, 8ஆம் நம்பர் வருது, 6ஆம் நம்பர் வருது. கண்டிப்பாக இது ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 9 8 7 6 இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். உங்களுக்கு வேறு ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் 9 நம்பர் ஸ்ட்ராங்காக வரும், 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும், 6ஆம் நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.